Alleluia, hallelujah, praise the Lord. கர்த்தர் நம்முடைய பெலனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ரொம்ப நாளா ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், நல்ல ஆசீர்வாதத்திலேயே ஊறி போயிருக்கிற நமக்கு ஆண்டவர் ஒரு எச்சரிப்பின் செய்தியை கொடுக்க இருக்கிறார். ஆகவே சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க, இருக்க சபையிலேருந்து காணாமல் போயிடாதீங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிற காரியம் அவருடைய வருகைக்காக மணவாட்டியை அவர் ஆயத்தம் செய்கிறார். ஏன்னா நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், அந்த 10 கன்னிகைகளில் 5 பேர்கிட்ட கையில் எண்ணெய் இருந்ததாம். ஆனால் அந்த எண்ணெய் இருந்தும் அவர்கள் எப்பொழுது தங்களுடைய திரிகளை ஏற்றி எண்ணெயை விளக்கிலே ஊற்றி எல்லாம் செய்கிறாங்கன்னா எக்கால சத்தம் கேட்ட உடனே தான் செஞ்சாங்களாம். நமக்கு எக்காலம் ஏற்கனவே ஊதப்பட்டு ஆயிற்று. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? எக்காலம் என்ன எக்காலம் ஊதப்பட்டுச்சுன்னு கேட்குறீங்களா? இஸ்ரவேலில் யுத்தம், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த பூமியை தாக்கிக்கிட்டு இருக்கிறதையும் உலகம் அனைத்தும் ஒரு பதற்றமான சூழ்நிலையில இருக்கிறதையும் பார்த்தும் நீங்க வந்து கிறிஸ்துவின் வருகை சமீபம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்போ புரியுதா? எக்கால சத்தம் கேட்டுருச்சா நம்ம என்ன செய்யணும்? நம்ம திரியை ஏற்றி விளக்குல எண்ணெயை ஊற்றி we must be ready for the coming of the Lord Jesus Christ. ஏனென்றால் அவர் எந்த நேரமும் வரலாம். அதுக்குள்ள நான் வந்து ஆயத்தமா, எண்ணெய் இருக்கலாம் கையில, பரிசுத்தாவியானவருடைய எண்ணெய் இருக்கலாம். ஆனா என் லேம்ப்ல என் திரியில இருக்கிற அழுக்கெல்லாத்தையும் நீக்கி அதை ட்ரிம் பண்ணி அதை கரெக்ட் பண்ணி அவர் வரும்போது பிரகாசித்து எரிக்கிற ஒரு விளக்காய் நான் அவரோட கூட செல்லணும். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அந்த வாஞ்சை இருக்கு? அப்பனா உங்களுக்கு இந்த செய்தி. ஓகே, வாசிக்கலாம். 1 யோவானின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள். 1 John chapter 5 verses 16 and 17.
மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ம்
யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே.
ம்
மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன்.
ம் ம் ம்
அநீதியெல்லாம் பாவம்தான், என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமும் உண்டு.
ஓகே, இப்போ என்ன சொல்ல வராரு? மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்றாரு, மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் என்றாரு. அப்ப பாவத்தை பிரிக்கிறாரா, கேட்டகரைஸ் பண்றாரா? இதை வாசித்த உடனே எனக்கு ஒரு சிரிப்பான ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. சிரிப்பானதில்லை, இது உண்மையில ரொம்ப சீரியஸான சம்பவம். என்னன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஊழியத்தை ஆரம்பித்த போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போன எங்கள் டெடிக்கேஷன் முடிஞ்சு நாங்கள் ஃபஸ்ட்டு போன ஊழியம் என்னன்னா, ஒரு VBS directors training camp. அப்போ அந்த கேம்ப்ல வந்து ஒரு பாட்டு, என்ன பாட்டுனா, சின்ன தப்பு செய்தாலும் அது பாவம், பெரிய தப்பு செய்தாலும் அது பாவம், கெட்ட வார்த்தை பேசினாலும் அது பாவம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். அந்த பாடல் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், விபிஎஸ் ட்ரைனிங் டைரக்டர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறோம். எங்கன்னா நாகர்கோயிலில், டவுன் சவுத்தில். அவங்கெல்லாம் அறிவாளிகள். ஒருத்தன் எந்திரிச்சிட்டாங்க. அந்த பாட்டு சொல்லி கொடுத்து முடிச்ச உடனே எந்திரிச்சு சொன்னா, இப்போது நீங்கள் வந்து சின்ன தப்பு பெரிய தப்புன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே ஓ அப்போ சின்ன தப்புனா நம்ம செய்யலாம், பெரிய தப்புனா செய்யக்கூடாதுன்ற மாதிரி நீங்கள் சொல்லி தரீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். உடனே அந்த டைரக்டர் வந்து பாஸ்டருடைய கசின், அவர் சொன்னார், இல்லை நாங்கள் நெக்ஸ்ட் டைம் ரெக்டிஃபை பண்ணிக்கிறோம். ஆனால் வேதத்திலே அந்த மாதிரி இருக்குது. என்ன சொல்லுது? மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். எங்கேருந்து இந்த கான்செப்ட் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் வந்து தேவன் மோசேக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்த பொழுது அங்கே பாவத்தை ரெண்டு விதமான தண்டனைகளை கொண்டு அவர் சந்திக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு சில பாவங்களுக்கு நிவிர்த்தி செய்ய அங்கே அனுமதி இருந்தது. லைக் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்டீலிங், திருடுவது. வாசிக்கலாம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
ஒருவன் ஒரு மாட்டையாவது ஒரு ஆட்டையாவது திருடி அதை கொன்றால் அல்லது அதை விற்றால் அவன் அந்த மாட்டுக்கு 5 மாடுகளையும் அந்த ஆட்டுக்கு 4 ஆடுகளையும் பதிலாக கொடுக்க கடவன்.
ஓகே, ஒருத்தன் திருடிட்டான். திருடிட்டு என்ன பண்ணிட்டான்? திருடின ஆட்டையோ மாட்டையோ கொலை பண்ணிட்டான். உடனே என்ன ஆயிடுச்சு? வெட்டிட்டான், கறிக்கு வெட்டிட்டான் வீட்டில், அவ்வளோதான், பிரியாணி போட்டுட்டான்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன செய்யணும்? மாடா இருந்தா எத்தனை திரும்ப கொடுக்கணும்? 5 மாடை திரும்ப கொடுக்கணும். The bigger the crime, the bigger the repayment. பாத்தீங்களா என்ன சொல்றாரு? ஒரு மாடை திருடி கொண்டுட்டேன்னா 5 மாடை திரும்ப கொடுக்கணும். ஆனா ஒரு ஆட்டை திருடி கொன்னா 4 கொடுத்தா போதும். The bigger the sin, the greater the punishment. Okay, தேவனுடைய வார்த்தையில் ரொம்ப தெளிவா இருக்கு. ஆனா இது வந்து நிவிர்த்தி செய்யப்படக்கூடிய பாவம். அதாவது தப்பு பண்ணா அதுக்கு ஏதோ ஒரு சரி செய்யறதுக்கு ஒரு வழி இருந்தது. அதே நேரத்துல மோசேனுடைய நியாயப்பிரமாணத்துல சரி செய்யப்பட முடியாத பாவங்களும் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்னென்ன பாவங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விக்கிரக ஆராதனை, தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்குவது அல்லது தேவனுடைய நாமத்தை தூஷிப்பது, அடுத்தது பெற்றோரை கனவீனப்படுத்துதல், தூஷித்தல் மரணத்திற்கு ஏதுவான பாவமாயிருந்தது.
கொலை செய்வது மரண தண்டனைக்குரிய பாவமாயிருந்தது. விபச்சாரம் செய்வது மரணத்துக்கு ஏதுவான பாவமாயிருந்தது. அதே போல பொய் சாட்சி சொல்வதும் மரணத்துக்கு ஏதுவான பாவமாய் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்போ திரும்ப ஒன்னு யோவானுக்கு வருவோம். யோவான் ஏன் இப்படி ரெண்டு வகையா பிரிக்கிறாரு? யாருக்கிட்ட இதை சொல்றாரு? ஒருவேளை உலகத்துல இருக்கிற மனுஷருக்கு சொல்றாரா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உலகத்துல இருக்கிற மனுஷருக்கு மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏதுவு இல்லாத பாவம்னு சொல்றாரா? ஏன்னா நாங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டுட்டோமே. எங்களை பொறுத்த வரைக்கும் ரட்சிக்கப்பட்டுட்டோம்னா இயேசுவின் ரத்தத்தினால எங்க பாவம்லாம் என்ன செய்யப்பட்டுருச்சு? கழுவப்பட்டுருச்சு. எங்களுக்கெல்லாம் பாவமே கிடையாது அப்படிதான் நாங்கெல்லாம் யோசிக்கிறோம். கரெக்டா? இப்போ யோவான் யாருக்கு எழுதுறாரு? உலகத்துக்கு எழுதுகிறாரா, சபைக்கு எழுதுகிறாரா? நிச்சயமாய் சபைக்குத்தான் அவர் எழுதி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், உங்கள் சகோதரரில் ஒருவர் அப்படின்னு சொல்லும்போது யார சொல்றார்? உலக பிராரமான சகோதரர் அவர் அங்க குறிப்பிடல. அவர் குறிப்பிடுறது சபையில உனக்கு இருக்கக்கூடிய சகோதரனாகிய விசுவாசி ஒருவன் தவறு செய்கிறதை நீ பார்த்தால் அப்போ அவனுக்காக ஜெபம் பண்ணுன்றாரு. எவ்வளோ நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம சில காரியங்களை யோசிக்காம செய்யறோம். அதாவது ஒருத்தன் வந்து மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் செய்தா அவனுக்கு ஜெபம் பண்ணுன்றார். மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்காக ஜெபம் பண்ணாதேன்னு சொல்லல. ஆனா அவர் என்ன சொல்றாரு? மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, ஆனால் அதற்கு ஜெபியுங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லேன் என்று சொல்லி முடிச்சிட்டார். புரிஞ்சதா உங்களுக்கு? வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். Romans chapter 8 verse 2.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
ஓகே, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். ஆவியின் பிரமாணம் யார் மூலமா வரும் நமக்குள்ள? கிறிஸ்து இயேசுவில ரட்சிப்படைஞ்சிட்டேன், இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்துட்டேன். ஆவியின் பிரமாணத்தை எனக்குள்ள கொண்டாடுறது யாரு? ஆவியானவர். கரெக்டா? சரி, இப்ப எத்தனை பேர் ஆவியானவரை பெற்றிருக்கிறீங்க? அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்க? அந்நிய பாஷை பேசுறீங்களா? சரி, அந்நிய பாஷை பேசுறீங்க, ஆவியின் அபிஷேகத்தை பெற்றீங்கன்னு உடனே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நாங்கெல்லாம் ஆவிக்குரியவர்கள். அந்நிய பாஷையில பேசுறதுனால நாங்கெல்லாம் யாரு? ஆவிக்குரியவர்கள். யார் சொன்னா? நீங்களா நினைச்சுக்கிட்டீங்க. புரியுதா? நீங்க எவ்வளவுதான் அந்நிய பாஷையில பேசினாலும் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் நீங்கள் சிலுவையில அறையாவிட்டால் நீங்கள் அந்நிய பாஷையில பேசிக் கொண்டிருந்தும் ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தும் இன்னமும் நீங்கள் மாம்சத்தின் பிரமாணத்தின் கீழ் இருக்கிறவர்களா இருக்க முடியும். விளங்குதா? மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்ன? முதலாவது சொல்லுகிறது, நான் சொன்ன முதல் பாவம் ஐடாலட்ரி, விக்கிரக ஆராதனை. சரி, இதுதான் முதல் மரணத்துக்கு ஏதுவான பாவம் பழைய ஏற்பாட்டின்படி. புதிய ஏற்பாட்டின்படி மாறிடுச்சா?
பழைய ஏற்பாட்டில் தானே விக்கிரக ஆராதனை சொல்லியிருக்கு. நாங்க தான் அந்த பிரமாணத்திலிருந்து புதிய உடன்படிக்குள்ள வந்துட்டோமே. விக்கிரகங்கள் இருக்கலாமா? இருக்கலாமா இருக்கக்கூடாதா? சபையே எஸ் ஆர் நோ? நோ. கட்டாயமா நோ தான், இருக்கக்கூடாதுதான். ரைட்? தேவன் முதல் முதல்ல கொடுத்த கட்டளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஃபர்ஸ்ட் லா எக்ஸடஸ் 20ல, யாத்ராகமம் 20ல என்ன சொல்றாரு? வேறே தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம், அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து அதை விசாரிப்பேன்றார். விசாரிப்பேன் மட்டும்தான் அங்க சொன்னாரு. ஆனா 2 அதிகாரம் கழிச்சு அப்படி ஒருவன் செய்தால் அவனுக்கு வரக்கூடிய நியாய தீர்ப்பை சொல்றார். வாசிங்க, யாத்ராகமம் 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். Exodus chapter 22 verse 20.
கர்த்தர் ஒருவருக்கே ஒழிய வேறே தேவர்களுக்கு பலியிடுகிறவன் சங்கரிக்கப்பட கடவன்.
வேறு தேவர்களுக்கு பலியிடுகிறவன் என்ன செய்யப்பட கடவனா? சங்கரிக்கப்பட கடவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? முடிச்சிருங்க அவங்க கதைய அப்படின்றார். இப்போ நம்ம வேற தேவர்களை சேவிச்சா யாரும் நம்மளை சங்கரிக்க போறது இல்லை, ரைட்? ஆனால் நாம் வேறே தேவர்களை சேவிப்போமானால், இப்ப நிறைய பேர் கூட மனசுல வந்து தோணுது, நாங்க தான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோமே, ரட்சிக்கப்பட்டுட்டோமே, கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஆவியானவர் சொன்னார்னா ஏதோ ஒன்று இருக்கும், ரைட்? ஸோ கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்க. இப்போ உங்க யோசனை வந்து அப்படி இருக்கு, நாங்க தான் விட்டுட்டு வந்துட்டோமே, எதுக்கு இது திரும்ப எங்களுக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு விதமான பாவம் சொன்னேன். ஒண்ணு மரணத்துக்கு ஏதுவான பாவம், யாரும் உங்களை வந்து கொல்ல போறதில்ல, யாரும் உங்களை அடிச்சு காலி பண்ண போறதில்ல, ஆண்டவர் உடனே மரணத்தை கொடுத்து உங்களை அடிச்சு உங்களை தூக்கிடுவாருன்னு இல்லை, நீங்க ஆண்டவர் ஒண்ணுமே செய்ய மாட்டாரு. ஆனா அந்த மரணத்துக்கு ஏதுவான பாவம் நம்ம வாழ்க்கையில நிலைத்திருந்தால் ஆவிக்குரிய மரணத்தை நோக்கி நாம் திரும்பவும் நடை போட ஆரம்பிக்க உள்ளவர்களாய் இருக்கிறோம். விளங்குதா? அந்த ஆவிக்குரிய மரணத்திலிருந்து தான் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ரட்சித்து கொண்டு வந்தார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் ஒருத்தன் அதை செய்யும் போது எங்க போவானா? மறுபடியும் அந்த ஆவிக்குரிய மரணத்துக்கு தான் போவானா, ரைட்? ஸோ நல்லா கவனிங்க. இப்ப சொல்றாரு, வேற தேவர்களுக்கு பலியிடுகிறவன் சங்கரிக்கப்படுவான், ரைட்? வேற தேவர்கள் வெறும் விக்கிரகங்கள் மட்டும்தானா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாட்சி நிறைய சொல்லியிருக்கேன். வீட்டில், நம்ம வீட்டில் இயேசு படம் கூட வைக்காதீங்க. ஏன்? நாம் ஆராதிக்கிற இயேசு மனித உருவு உள்ளவர் அல்ல. இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும் போது யாரும் ஆராதிக்கல, அவரை வர்ஷிப் பண்ணல. அவரை எப்போ ஆராதிக்கப்பட்டார்?
மகிமை அடைந்த பின்பு தான் அவர் ஆராதிக்கப்படுகிறவராய் மாறுகிறார். ரைட்? ஸோ மகிமை அடையாமல், without the glory, Christ would have just been a man. புரியுதா? அவர் மரித்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்த பின்பு தான் அவர் யாரா இருக்கிறார்? ஆராதிக்கப்படத்தக்க தேவனுடைய குமாரனாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். அப்பதான் அவரை ஆராதிக்கிறோம். ரைட்? ஸோ இயேசு படம் கூட வீட்டில் வைக்க கூடாது. ரைட்? ஓகே, இப்போ நல்லா கவனிங்க. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ மேபி இதை விட்டு நம்ம வந்து விலகி வந்துருவோம். இதனால தான் நம்ம இன்னொரு காரியம், யாராவது உங்களை வந்து கேட்குறாங்க, நான் கிறிஸ்தவனாகவும் இருக்க விரும்புகிறேன், வேற எதையும் சேவிக்க விரும்புகிறேன்னு சொன்னால் சொல்லிடுங்க, நீ வேணா அங்கே போயிரு, இங்கே இருக்க முடியாது உன்னால. ஏன்? எங்க தேவன் சொல்றது என்னது? என்ன ஆராதிச்சா என்னை மட்டும்தான் ஆராதிக்கணும். இது அது எல்லாமே no options. Right? If you choose Christ, you have to choose Christ alone. கிறிஸ்துவை தெரிந்தெடுத்தால், தேவனை தெரிந்தெடுத்தால் அவரை மட்டும்தான் தெரிந்தெடுக்க முடியும் என்பது வேதம் ரொம்ப தெளிவா சொல்ற உண்மை. உபாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் வாசிக்கலாம். Deuteronomy chapter 13 verses 1 and 2. அதுக்கப்புறம் உடனே நம்ம அஞ்சாம் வசனத்தையும் வாசிக்க போறோம். ஐந்தாம் வசனத்தை வாசிக்க போறோம். 5th verse 2. Okay.
உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி, நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி, உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறிப்பாய் சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும், அந்த தீர்க்கதரிசியும் அந்த சொப்பனக்காரனும் கொலை செய்யப்பட கடவன்.
ம் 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 அஞ்சாம் வசனம். ம் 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 ம்
நீங்கள் நடக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழியை விட்டு உங்களை விலக்கும்படி அவன் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் உங்களை அடிமைத்தன வீட்டிலிருந்து நீங்கலாக்கி மீட்டு கொண்டவருமான உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமான துரோக பேச்சை பேசினான்.
ம் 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 ம்
இப்படிப்பட்ட தீமையை உங்களிடத்திலிருந்து விலக்குவீர்களாக.
ஓகே, அடுத்த சில வசனங்கள்ல என்ன சொல்லுதுன்னா, அந்த நபர் உன் வீட்டாரா இருக்கலாம், உன் சொந்த சகோதரனா இருக்கலாம், உன் குமாரனா இருக்கலாம், உன் குமாரத்தியா இருக்கலாம், உன் மனைவியா இருக்கலாம், உன் மடியில படுத்து கொண்டிருக்கிற உன் மனைவியா இருக்கலாம், அல்லது உனக்கு ரொம்ப உயிருக்கு உயிரா நீ நேசிக்கிற நண்பனா இருக்கலாம். யாரா இருந்தாலும் தேவனை விட்டு விலக செய்கிற ஒருத்தர் உங்க வாழ்க்கையில இருந்தா அவர்கள் என்ன செய்யப்பட கடவர்கள்? என்ன செய்யப்பட கடவர்கள்? கொல்லப்பட கடவர்கள், கல்லெறிந்து. இதுக்கு வாசிங்களேன், உபாகமம் 13:10 வாசிங்க. டியூட்ரானமி 13:10, 10ஆம் வசனம்.
அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தரை விட்டு விலகும்படி அவன் உன்னை ஏவினபடியினால் அவன் சாகும்படி அவன் மேல் கல்லெறிய கடவாய்.
ஆ ம் ஆ ஆ ஓகே, இன்னைக்கு யாரை பிடிச்சி கல்லெறிஞ்சு கொலை செய்யறது? நம்மளை தூக்கி ஜெயிலில் போட்டுருவான். ரைட்? நம்மளை வந்து யாரையும் கொல்ல சொல்லலை, ஆனா வசனம் தெளிவா சொல்ற ஒரு காரியத்தை நான் சொல்லிடுறேன். வசனம் என்ன சொல்லுதுன்னா, that person needs to be removed from your life. அந்த நபர் உங்கள் வாழ்க்கையை விட்டு அகற்றப்பட வேண்டும். பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து தட்டி சொல்லுங்க, உங்களை தேவனிடத்திலிருந்து பிரிக்க நினைக்கிற எந்த நபரா இருந்தாலும் என்ன காரியமா இருந்தாலும் உங்க வாழ்க்கையிலிருந்து அகற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. தயவுசெய்து சொல்லுங்க. அபிஷேகம் நிறைந்தவங்க நீங்க சொன்னீங்கன்னா அவங்க பக்கத்துல இருக்கவங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத காரியங்கள் விலகி ஓடும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து, let me explain this to you. இந்த குமாரனாவது குமாரத்தியாவது அப்படின்னு சொல்றது பாத்தீங்களா, சகோதரனாவது சகோதரியாவது மனைவியாவது கணவனாவது அப்படின்னு சொல்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட நெருங்கின உறவுகள் தான் நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்க முடியாதபடிக்கு என்ன செய்வாங்கன்னா, they will steal our time and draw it towards themselves. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்ற காரியம்? புரியுதா? உங்க சொந்த சகோதரனாவது சகோதரியாவது மகனாவது மகளாவது கணவனாவது மனைவியாவது ரொம்ப நெருங்கின சிநேகிதனாவது யாரா இருந்தாலும் ஆண்டவர் கூட இருக்கிற உறவு, ஆண்டவர் கூட இருக்கிற ஐக்கியம், ஆண்டவருக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், ஆண்டவருக்கு செலவிடப்பட வேண்டிய பலன், தாலந்து, பொருள் எதுவா இருந்தாலும் அதை தங்க பக்கம் டிரா பண்ண நினைச்சாங்கன்னா அவங்க யாரா இருக்கிறாங்க? உங்க வாழ்க்கையில ஒரு நரகலான விக்கிரகத்தை விதைக்க நினைக்கிறவர்களா இருக்கிறார்கள். எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? என்ன சொல்லுது வசனம்? அகற்றப்படணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை வஞ்சிக்கிறவர்கள் they are not going to take you to an entirely different place. விளங்குதா? இன்னைக்கு அற்புத அடையாளங்கள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறதுனா, unfortunately, sorry to say, it is drawing people not towards God but towards the person who does all of it. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, இன்னைக்கு செய்யப்படுகிற அற்புதங்கள், அடையாளங்கள், தீர்க்க தரிசனங்கள்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்குன்னா, மனுஷருடைய கவனத்தை தேவன் பக்கம் திருப்பாம என்ன செஞ்சிட்டு இருக்கு? அந்த வார்த்தைகளை பேசுகிற, அற்புதங்களை செய்கிற, அடையாளங்களை செய்கிற ஊழியத்தின் பக்கம், ஊழியக்காரன் பக்கமா திருப்பிட்டு இருக்கு. விளங்குதா? அப்படி போனாலும் இப்ப அவர் யாரா மாறுறாரு? அவர் உங்கள் வாழ்க்கையில விக்கிரகமாய் மாறுகிறார். ஆச்சரியமா இருக்குல்ல? யோசித்து பாருங்க. அப்படி யாருக்காவது உங்க வாழ்க்கையில இடம் கொடுத்துருந்தீங்கன்னா, ஆண்டவரே தூக்கி எறிகிறேன், பெடஸ்டல்ல இருந்து கீழே இறக்கிடுறேன்ப்பா, நீங்க மட்டும்தான் அங்க இருக்கணும். விளங்குதா? யார் வேணா அற்புத அடையாளம் செய்யலாம், யார் வேணா உங்க தீர்க்கதரிசனம் சொல்லலாம், யார் வேணா உங்களுக்கு ஜெபிச்சு எது வேணா நடக்கலாம், நானே உங்களுக்கு ஜெபிக்கலாம். ஆனா நான் முதல் இடத்துல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடாது. எங்க பாஸ்டர் சொன்னா தான் நான் செய்வேன், இருக்கக்கூடாது. என் தேவன் சொன்னால் செய்வேன்.
ஹல்லேலூயா. விளங்குதா? அவர்தான் முதல் இடத்துல இருக்கணுங்க உங்க வாழ்க்கையில. வேற யாரும் அந்த இடத்த எடுத்துக்க கூடாது உங்க வாழ்க்கையில. விளங்குதா? சம்டைம்ஸ் நம்ம பிரச்சனைகள்ல சிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம அந்த இடத்த தேவனுக்கு கொடுக்காம வேற ஒருத்தருக்கு கொடுத்ததான் காரணம். பிரச்சனையில சிக்கியிருப்போம். சிந்தித்து பாருங்க, ஆராய்ந்து பாருங்க, ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவார். நான் நம்புற நிறைய பேருடைய விடுதலைக்கு இன்னைக்கு ஆண்டவர் திறவுகோலை கொடுத்துட்டு இருக்கிறார். காலையில் எடுத்தப்போவே யோசித்தேன், ஐயோ இப்படி ஒரு செய்தி ஆண்டவரே தன்னால் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு பேசினேன், இப்போ இந்த செய்தியை பேசினா எங்கள் சபையார் முகம் மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் காலையில் சர்வீஸ்லேயும் நல்லா சந்தோஷமாக கேட்டாங்க. முடிச்ச உடனே ஒரு சிஸ்டர் ஓடி வந்து சொன்னாங்க, சிஸ்டர் இன்னைக்கு நீங்கள் பேசின அத்தனையும் எனக்கு தான் நாங்கள் அல்லேலூயா அண்ணன் நான் அல்லேலூயா. ஸோ நான் விசுவாசிக்கிறேன் இங்கேயும் நிறைய பேரோட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா நம்ம அறியாத யோசிக்காத சில காரியத்தை ஆண்டவர் என்ன செய்றாரு, நம்மளை சிந்திக்க வச்சு நம்மளை விடுதலைக்குள் கொண்டு வருகிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை மெய்யாகவே விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய பேர்ல நிறைய காரியத்தை செய்றோம். பட் எல்லாமே தேவனால் ஏற்படுத்தப்பட்டதா அல்லது தேவன் சொல்லுகிற விதத்தில் தான் என் வாழ்க்கையில செயலாற்றுதா அப்படின்றத நான் ஜாக்கிரதையாய் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. Okay, right. So இங்க அவர் சொல்றார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரா இருந்தாலும் சரி, அற்புத அடையாளங்களை செய்கிறவனா இருந்தாலும் சரி, உங்கள் சொந்த குடும்பத்தாரா இருந்தாலும் சரி, யார் ஒருவர் உங்களுடைய தாலந்துகள், திறமைகள், நேரம், பெலன் எல்லாத்தையும் இழுத்து தாம்பக்கம் கொண்டு வர்றாங்களோ அகற்றப்பட வேண்டிய விக்கிரகமாய் இருக்கிறார்கள். அவங்கள தூக்கி போட்டுருங்கன்னு சொல்லலை, ஆனால் don't give them that right, that authority. They need to know. அவங்களுக்கு அறிய வேண்டிய காரியம் என்னன்னா, தேவன் தான் என் வாழ்க்கையில முதன்மையானவர். நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், உங்களை ரொம்ப நான் கனம் பண்றேன், ஆனா என் தேவனுக்கு கொடுக்குற இடத்த உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு என்னைக்கு நீங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்ல கத்துக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில ஒரு விக்கிரகமும் இல்லை. ஹல்லேலூயா. விளங்குதா? எத்தனை பேர் புரிந்து கொண்டீங்க? 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். 1 Samuel chapter 15 verse 23.
இரண்டகம் பண்ணுதல் பில்லிசூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது.
ஓகே, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இரண்டகம் பண்ணுதல். இரண்டகம் பண்ணுதல்னா என்ன? கலகம் பண்ணுதல். தேவனுக்கு விரோதமாய் கலகம் செய்தல். என்ன ஆண்டவரே நீங்க சொல்றீங்க, என்ன ஆண்டவரே பண்றீங்க? ஓகே, கலகம் பண்ணுதல் அது என்னவா இருக்கு? என்னவா இருக்குது? பில்லி சூனிய பாவத்திற்கு ஒத்தது. ரைட். நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு? முரட்டாட்டம் பண்ணுதல். முரட்டாட்டம் பண்ணுதல் விளங்குது இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? முரண்டு பிடிக்கிறது, பிடிவாதம் பிடிக்கிறது. சரி, ஸ்டபர்ன்னஸ். இது எது, என்ன பாவத்துக்கு சமம்? விக்கிரக ஆராதனைக்கு சமமாம். சரி, இப்ப எனக்கு சொல்லுங்க, உங்க வீட்டுல ஒரு சின்ன பிள்ளை இருக்கு, ஏன் முரண்டு பிடிக்கும்? எதுக்கு பிடிவாதம் பிடிக்கும்? எதுக்கு பிடிவாதம் பிடிக்கும்? நீங்க பொருளெல்லாம் சொல்ல வேணாம், அல்ல பொருளோ சம்பவமோ சொல்ல வேணாம். எதுக்கு பிடிவாதம் பிடிக்குது? எனக்கு வேண்டியது எனக்கு கிடைக்கணும், நான் நினைக்கிறது என் கைக்கு. புள்ள மட்டும் இல்லைங்க, நம்மளும் நிறைய நேரத்துல அப்படிதான் இருக்கிறோம். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? பல நேரத்துல எப்படி இருக்கிறோம்? நான் நினைச்சது எனக்கு கிடைக்கணும். ஆண்டவரே 40 நாள் உபவாசம் போடுறேன், 50 நாள் உபவாசம் போடுறேன், நீ மிஞ்சின நீதிமான்லாம் இருக்கிறோம், 60 நாள் உபவாசம் போடுறேன், எல்லாம் போடுறேன், நான் நினைச்சது எனக்கு கிடைக்கணும். என்ன இருக்கு உங்க வாழ்க்கையில? என்ன இருக்குங்க உங்க வாழ்க்கையில? விக்கிரகம் இருக்கு. விளங்குதா? விக்கிரகம் எங்க இருக்கோ பில்லி சூன்யம் அங்க இருக்கும். பில்லி சூன்யம் எங்க இருக்கோ அங்க விக்கிரகம் நிச்சயமா இருக்கும். பில்லி சூன்யம் விக்கிரகம் ரெண்டினுடைய ஆவியும் எப்படிப்பட்ட ஆவி தெரியுமா? உங்களை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிற ஆவி. விளங்குதா? உங்களை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிற ஆவி. இப்போ இங்க என்ன கண்ட்ரோல்? வேற ஒருத்தர் என்னைய கண்ட்ரோல் பண்ணல, என் லைஃப் என் வாழ்க்கை என் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். என் கண்ட்ரோலை விட்டு ஆண்டவர் உன்னை மாத்தி செஞ்சுட்டாருன்னா முடிஞ்சிச்சு கதை. என்ன ஆண்டவர் எப்படி செஞ்சிட்டீங்க, என்ன எப்படி பண்றீங்க, நீங்க என்ன உங்களுக்கு கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா, நீங்க என்ன என்னை வந்து தண்டிக்கிறீங்களா? அந்த காலத்துல நான் செஞ்ச பாவத்தை நினைச்சு பார்த்து நீங்க தண்டிக்கிறீங்க போல இருக்கு, நான் தப்பு பண்ணிட்டேன் அதனால ஏதோ தண்டிக்கிறீங்க. ஆண்டவர் கண்டிக்க வேணா செய்வார், தண்டிக்க மாட்டார். அல்லேலூயா.